நல்லா சண்டே அதுவுமா சிக்கன் மட்டன் ஏதாவது செய்யவான்னு கேட்டால் என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா நல்லா காரக்குழம்பு வச்சு காய்கறி கூட்டு ஏதாவது பண்ணி கொடு, இந்த சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டு வாய் செத்து போய் கிடக்கு அப்படின்ட்டாரு. நான் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல், அதுக்கப்புறம் அவரைக்காய் வத்தல்னு நிறைய வத்தல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி அதை வச்சு தான் வந்து காரக்குழம்பு பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் ஊர்லேருந்து இந்த அதிநவீன மிஷின் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேங்க. செம்ம ஈஸியாக இருக்குது. பீன்ஸ் கேரட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், எல்லா பொரியலுக்குமே இந்த கட்டரை வச்சே கட் பண்ணால் அழகாக ஷேப்பாக குட்டி குட்டியாக வருது. ஆனால் கீரைக்கு வந்து செட் ஆகலைங்க. ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரத்தில் சமையலை முடிச்சாச்சு. 4 அடுப்பை பற்ற வச்சு காரக்குழம்பு, கீரை கூட்டு, வெண்டைக்காய் கூட்டுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு துபாய்க்கு கிளம்பியாச்சுங்க. அங்கே முக்கியமாக இந்த வாட்டி போகிறது பார்த்திங்கன்னா மிஸ்டர் ஜேடியை மீட் பண்ணுறதுக்கு தான். யாரும் இல்லைங்க, அவர் இவர் தாங்க. சூப்பர் க்யூட்டு லிட்டில் டாகுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா பழகுறது எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு மட்டும் சரியான பயம். போக போக பழகிடுவாங்க. அப்புறம் பெட் ஷாப்புக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரேஸ்லாம்.